முடிஞ்சதுங்க அஞ்சலியோட சொல்லி. எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா வந்து எல்லா விஷயத்தையும் வந்து கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. நீ வந்து மாத்திரை அடி முழுங்கின, நீ வந்து மாத்திரை முழுங்கிருந்தா வந்து செத்துருப்ப, நீ தான் வந்து சும்மாவே வந்து ஆக்டிங்கை வந்து போட்டியே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம இலக்கியா வந்து பயங்கரமாக வந்து அஞ்சலியை வந்து போட்டு வாங்கிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் அந்த மாத்திரை வந்து 7-8 மாத்திரை இருந்திருக்கும். அந்த 7-8 மாத்திரையுமே வந்து அவங்க அஞ்சலியோட பெட்டுக்கு அடியில் வந்து இருக்கிறத வந்து நம்ம இலக்கியா வந்து எப்படி கண்டுபிடிச்சிருப்பாங்க? ஒருவேளை வந்து ஒட்டு கேட்டிருப்பாங்களா, இல்லை வந்து ஒளிஞ்சு நின்று பார்த்துருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. கண்டிப்பாக வந்து எப்படியோ வந்து நம்ம இலக்கியா வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. சரி ஓகே, கண்டுபிடிச்சவங்க சும்மா இருந்தால் பரவாயில்ல, நம்ம அஞ்சலியை போட்டு வாட்டி வதக்கி எடுத்துட்டாங்க. ஏண்டி நீ தான் வந்து ஒரு ஆணையும் கழட்டவே இல்லை, நீ வந்து எதுக்காக வந்து இப்போ வந்து நீ இந்த மாதிரி வந்து ஆக்டிங் வந்து பண்ணிகிட்ருக்க? அந்த டாக்டர் வந்து உன்னுடைய டாக்டர், நீ வந்து பேசி அவளுக்கு வந்து காசை வந்து கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியும். ஆனால் இப்போ வந்து அந்த டாக்டர் மட்டும் வந்து தப்பானவன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதுன்னா கார்த்திக்கு சும்மா இருப்பாரா கார்த்தி? அவ்வளோதான், அந்த டாக்டரோட சோழியம் முடிஞ்சது, உன்னுடைய சோழியம் முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம இலக்கியா வந்து அஞ்சலிக்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஐயோ, அந்த டாக்டர் வந்து மிரட்டினா சும்மா மிரட்டினாலே வந்து பயந்துருவாளே, இப்போ வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியலையே, அவளை வந்து ஏதாச்சும் வந்து நம்ம வந்து காசு கொடுத்து வந்து கரெக்ட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அஞ்சலி வந்து யோசிக்கிறாங்க. மறுபடியும் காசு கொடுக்கணுமா அவளுக்கு அப்படின்ட்டு வந்து யோசிக்கிறாங்க. ஆனால் நம்ம டாக்டர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீ காசு கொடுத்தாலும் சரி காசு கொடுக்கலனாலும் சரி, கார்த்திக் வந்து உன்னை வந்து அப்படி வந்து நம்புறாரு, அதுவும் ட்வீன்ஸ் இருக்குன்னு வேறு வந்து நம்பிட்டு இருக்காரு, குழந்தை வயிற்றுல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்ததுன்னா என்னுடைய நிலைமையை கொஞ்சமாச்சும் யோசிச்சு பார்த்தியா அஞ்சலி? நீ வந்து உன்னுடைய இதுக்காக மட்டும் வந்து யோசிக்கிற, என்னுடைய நிலைமையை வந்து யோசிச்சுப்பாரு. டாக்டர்ன்றது வந்து ஒரு கடவுளுக்கு நிகரான ஒரு இது வரம், அதை வந்து நான் வந்து இப்படி வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம டாக்டர் வந்து அஞ்சலிக்கே வந்து லெசன் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏய் நிறுத்துங்க, நீங்கள் வந்து பண்ணுறது வந்து எனக்கு வந்து தெரியாதா? நீங்கள் வந்து காசுக்காக தான் இந்த தொழிலுக்கே வந்தீங்க, இதில் வந்து நீங்கள் வந்து கடவுள் அது இதுன்னு சொல்லிட்டு வந்து என்கிட்டயே வந்து கதை விட்டுட்ருக்கீங்களா அப்படின்ட்டு நம்ம அஞ்சலி வந்து டாக்டரே வந்து எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம டாக்டர் வந்து சும்மா இருப்பாங்க இதுக்கப்புறம். ஓ நீயே வந்து இவ்வளோ எதிர்த்து பேசுகிறியா, உன்னை வந்து சும்மா விட மாட்டேன், இப்போ வந்து பார்த்துக்கிறேன், உங்ககிட்ட வந்து நல்லா ஆக்டிங்கை வந்து போட்டு நான் வந்து அந்த பக்கம் போயிட்டு நம்ம கார்த்திக்கிட்ட வந்து எப்படி ஆக்ட் பண்ணுமோ அந்த மாதிரி வந்து ஆக்ட் பண்ணிக்கிறேன், எனக்கு வந்து என்ன தெரியாதுன்னு நினச்சிட்டியாடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அஞ்சலியவே வந்து மனசுக்குள்ளே வந்து நினச்சிட்ருக்காங்க நம்ம டாக்டர் இருந்துன்னு. சரி ஓகே, இப்போ வந்து அஞ்சலி வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எடுக்கிறாங்க. திடீர்னு வந்து தான் வந்து ஒரு 2 லட்சத்தை வந்து எடுக்கிறாங்க. எடுத்த உடனே வந்து டாக்டர்கிட்ட வந்து கொடுக்குறாங்க, இந்தா 2 லட்சம், சொன்ன மாதிரி வந்து ஆக்டிங் வந்து முடிச்சு கொடு, இல்லைன்னா வந்து உன்னை வந்து என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு தெரியாது, கண்டிப்பாக வந்து நீயும் வந்து இந்த உங்ககிட்ட இருந்து காசு பிடுங்கிறதுக்காக வந்து அந்த டாக்டர் வந்து சொல்லி கொடுத்த ஐடியா தான் இதெல்லாமே வந்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து உன்னையும் வந்து போட்டு கொடுத்துருவேன் அப்படின்ட்டு நம்ம அஞ்சலி வந்து டாக்டருக்கே ஒரு செக்மேட் வந்து வச்சுட்டாங்க. சரி ஓகே, டாக்டர் வந்து அஞ்சலி வந்து இப்படி சொன்னதுக்கப்புறம் டாக்டர் வந்து என்ன பண்ண முடியும், ஒரு ஆணையும் கழட்ட முடியாது. அஞ்சலி சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்டி பொம்மை மாதிரி வந்து தலையாடிட்டே தான் இருக்கணும். சரி ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து தட்டி விட்டு போங்க. Bye bye, see you, tata.